ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார் சொல்லி மனசுக்குள்ள மக்கள் சஞ்சலப்படுகிறத ஆண்டவர் அறிந்து தேவ பிள்ளைகளை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் ஆண்டவர் சொல்றார். நிறைய பேருடைய மனசுக்குள்ள இருக்கிறத தீர்க்கதரிசி வெளிப்படுத்துறார். ஆண்டவர் என்ன மறந்துட்டார், ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டார் சொல்லி மனசுக்குள்ள மக்கள் சஞ்சலப்படுகிறத ஆண்டவர் அறிந்து, அந்த வேதனைகளை ஆண்டவர் அறிந்து, ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியின் மூலமாக அங்க மக்கள்கிட்ட நேரடியாக சொல்ல வர்ற விஷயம் தான் இது. அவர் என்ன சொல்றாருன்னா, பதினைந்தாம் வசனத்துல சொல்றாரு, நான் மறக்கலப்பா. ஸ்திரீயானவள் ஒரு பெண் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? தன்னுடைய பெற்ற பிள்ளைய எந்த தாய் என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க. ஒருவேளை அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. மனசுக்குள்ள நிறைய ஜபங்கள் செய்து சோர்ந்து போய் இருக்கலாம், நிறைய கேள்விகளோட கூட இருக்கலாம். ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, என்னுடைய ஜபங்கள் போகுதா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கக்கூடும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மறக்கலப்பா. தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், மறக்கல அப்படின்னு சொல்லிட்டு பதினாறாம் வசனத்துல என்ன தீர்க்கதரிசியின் மூலமா சொல்லுகிறார், இதோ என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். கையில எத்தனை பேருக்கு பேர் தான் எழுத முடியும் அப்படின்னு யோசிச்சா ஆண்டவர். Praise the Lord. ஒரு உள்ளம் கையளவு உள்ள ஒரு போன்ல கோடிக்கணக்கான பெயர்களையும் கோடிக்கணக்கான தகவல்களையும் இதுல வைத்திருக்கும் பொழுது என் ஆண்டவருடைய கைகளில் இந்த உலகமே வைத்திருப்பார். குறிப்பிட்ட அளவு மனிதனுடைய பெயருக்கு அப்புறம் தெரியாது, மனசுல வச்சிருக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. இந்த உலகத்துல அவர் படைத்த அத்தனை பேருடைய பெயரையும் அவர் வைத்திருப்பார். Praise the Lord. ஆகவே நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.